வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத புதன்கிழமையானது பார்த்திங்கன்னா இன்றைய தினம் வருது. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரத்துக்காக செய்ய வேண்டிய ஒரு சின்ன வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமைக்கு எவ்வளவு பவர் இருக்கோ அதே அளவுக்கு பவர் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமைக்குமே இருக்குது. புரட்டாசி மாத சனிக்கிழமை பெருமாளை எப்படி நம்ம வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையிலையும் நம்ம பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கன்னி ராசியில இருப்பாரு. கன்னி ராசி அப்படிங்கிறது புதன் பகவானுக்குரிய ராசி. புதனுக்கு உரிய அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள். அதனாலதான் இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாளோட இதயத்துல குடிக்கொண்டிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள். இந்த புரட்டாசி மாத புதன்கிழமையில தாயாரையும் சேர்த்து நம்ம வழிபாடு செய்யறது நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் நீக்கும். தாயாரை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பெருமாள் ஓடோடி வருவாரு. பெருமாளை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தாயார் நம்மளை நோக்கி கண்டிப்பா வருவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேர் வழிபாடையும் நம்ம புரட்டாசி மாசம் கண்டிப்பா பண்ணிடணும். இந்த வழிபாடை நீங்க பண்றதுக்கு உங்க வீட்டு பக்கத்துல பெருமாள் கோவில் இருக்கும். கண்டிப்பா அந்த பெருமாள் கோவில்ல கண்டிப்பா தாயார் இருப்பாங்க. பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய தாயாருக்கு புதன்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நீங்க தரணும். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதுல பச்சை நிற புடவை, பச்சை நிற வளையல், பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பழங்கள், பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய மறிக்கொழுந்து, இந்த மாதிரி பச்சை நிறத்துல என்னென்ன மங்கள பொருட்கள் கிடைக்குமோ எல்லாத்தையும் சேகரிச்சு உங்களால எதெல்லாம் வாங்கி வைக்க முடியுமோ அது எல்லாத்தையும் வாங்கி நீங்க பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய தாயாருக்கு கொடுத்துருங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப பசுமையா மாற இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. போராட்டம் தான் என்னுடைய வாழ்க்கை, போராடி போராடி என்னோட வாழ்க்கையே வெறுத்து போயிருச்சு, இனிமே என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இது மாதிரி நம்ம பண்றப்ப நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி கண்டிப்பா அது இருந்த இடமே தெரியாம நம்மளை விட்டு போயிடும். அதே மாதிரி புரட்டாசி மாதம் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு ஒரு பட்டு அங்கவஸ்திரம் வேட்டி வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை உங்களால பட்டுல வாங்க முடியல அப்படின்னாலும் சாதாரணமா நீங்க வாங்கி கொடுங்க, அதுவே போதுமானதுதான். இதோடய சேர்த்து தாயாருக்கு பச்சை நிற பிரசாதம் செய்யலாம். பச்சை நிற பிரசாதம் அப்படின்னதும் கலர் பவுடர்லாம் கலந்து யாருமே செய்யாதீங்க. புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், கருவேப்பிலை சாதம், பச்சை பயிறு சுண்டல் இதெல்லாம் நீங்க தாராளமா செய்யலாம். கலர் பவுடரை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. இந்த பிரசாதத்தை செஞ்சு ஏழைகளுக்கு நீங்க தானமா கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. புரட்டாசியில வரக்கூடிய புதன்கிழமையில இது நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களாலே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பதிவை லைக் பண்ணுறது மூலிமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். அதே மாதிரி நம்ம சேனலில் நான் தொடர்ந்து நவராத்திரியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்கான பதிவுகள் கொடுத்துட்டு வரேன். அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.